வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் கொஞ்சம் ஆழமானது. தனிமையோட மதிப்ப பத்தி ஒரு அருமையான ஞானத்தை நாம தெரிஞ்சுக்க போறோம். இது ஸ்ரீமத் சுவாமி சித்தவானந்தரோட தினசரி தியானம் புத்தகத்திலிருந்து எடுத்தது. சரி வாங்க, நேரடியா விஷயத்துக்குள்ள போலாம். முதல்ல இந்த உரை நம்ம வாழ்க்கையோட ஆரம்பத்தையும் முடிவையும் பத்தி மறுக்கவே முடியாத ஒரு உண்மையோட தொடங்குது. பாத்தீங்கன்னா நம்மளோட முழு வாழ்க்கையுமே ரெண்டு தனிமையான தருணங்களால தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. பிறப்பு, அதுவும் தனிமையில தான். இறப்பு, அதுவும் தனிமையில தான். இது ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் ரொம்ப ரொம்ப ஆழமான ஒரு உண்மை இல்லையா? நாம இந்த உலகத்துக்கு தனியா தான் வரோம், இந்த உலகத்தை விட்டு போகும்போதும் தனியா தான் போறோம். நாம இத பத்தி அடிக்கடி யோசிக்கிறதே இல்ல. ஆனா இதுதான் அடிப்படை. அப்போ பிறப்பு இறப்புங்கிற இந்த ரெண்டு தவிர்க்க முடியாத தனிமைக்கு நடுவுல இருக்கிற இந்த வாழ்க்கையில நாம தனிமையா இருக்கிறத ஒரு பயிற்சியாவே செய்யணும்னு இந்த உரை சொல்லுது. நல்லா கவனிங்க, இது யாரும் நம்ம மேல திணிக்கிற தனிமை இல்ல, நாமளே விரும்பி எடுத்துக்கிற ஒரு பயிற்சி. சரி, இப்போ இந்த விளக்கத்தோட மைய கருத்துக்கே வந்துட்டோம். அதுதான் தனித்திரு. தமிழ்ல இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தை. சும்மா உடம்பால தனியா இருக்கிறத விட இதுக்கு நிறைய ஆழமான அர்த்தம் இருக்கு. தனித்திரு அப்படிங்கிறதுக்கு இந்த உரையில ஒரு அழகான விளக்கம் தராங்க. தெய்வ சிந்தனையில ஊறி இருக்கிறதுக்காக நாம தனிமையா இருந்து பழகிக்கிறது. ஆக இந்த பயிற்சிக்கு ஒரு தெளிவான ஆன்மீக நோக்கம் இருக்கு. அது என்னன்னா, ஆழ்ந்த சிந்தனையும் தெய்வீகத்தோட ஒரு தொடர்பை ஏற்படுத்திக்கிறது தான். இங்கதான் விஷயம் இன்னும் சுவாரஸ்யமா மாறுது. நாம தனிமைக்கு எப்படி எதிர்வினையாற்றுறோம் அப்படிங்கிறது நம்ம மனசு எந்த அளவுக்கு பக்குவப்பட்டிருக்குன்னு காட்டிடுமா. சொல்லப்போனா இது நம்ம அனுபவ பாதையில வர்ற ஒரு திருப்பு முனை மாதிரி. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உங்களுக்கு தனிமைனா ஒரு சுமையா தெரியுதா, இல்ல அது ஒரு வரம் மாதிரியா? நீங்க தனியா இருக்கும்போது உங்களுக்கு எப்படி தோணுது? இந்த வித்தியாசத்தை நாம ரொம்ப தெளிவாவே பார்க்கலாம். மனசு பக்குவமாகாத ஒருத்தருக்கு தனியா இருக்கவே முடியாதான். அது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாவும் ஒரு மாதிரி சங்கடமாவும் இருக்குமா. ஆனா மனசு பக்குவப்பட்ட ஒருத்தருக்கு அதே தனிமை ஒரு தெய்வீக அனுபவம் மாதிரி. அவங்க அதை ஒரு புனிதமான வாய்ப்பா பாப்பாங்க. இப்போ இந்த கருத்தோட உச்சமா பட்டினத்தார்னு ஒரு பெரிய ஞானி சொன்ன ஒரு சக்தி வாய்ந்த மேற்கோள பாப்போம். இந்த தனிமையில இருக்கிற பயிற்சியை நாம செய்யாம விட்டா என்ன ஆகும்னு அவர் ரொம்ப ஆழமா சொல்றாரு. கேக்கும்போது ஒரு ஞானியோட ஆதங்க மாதிரியே இருக்கும். தனி முதலை பார்த்து தனித்திருந்து வாழாமல் அநியாயமாய் பிறந்திங்கு அலைந்து நின்றேன் பூரணமே. இந்த வார்த்தைகளோட கணத்தை உணர்றதுக்கு ஒரு கணம் எடுத்துக்குவோம். இதுல எவ்ளோ பெரிய வருத்தம் இருக்கு பாருங்க. வாங்க, இது கொஞ்சம் பிரிச்சு பார்க்கலாம். தனி முதல்னா அந்த ஒரே முழுமுதற் பொருளான இறைவன். தனித்திருந்து வாழாமல்னா அந்த இறைவனை பத்தி சிந்திக்கிற அந்த பயிற்சியே செய்யாம விட்டது. இதோட விளைவு அலைந்து நின்றேன். அதாவது எந்த ஒரு நோக்கமும் இல்லாம கவனச்சிதறலோட ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டேன்னு அவர் வருத்தப்படுறாரு.
ஆக பட்டினத்தார் என்ன சொல்ல வராருன்னா, நாம கவனத்தோட தனிமையில இருக்காம வாழ்ந்தா அந்த வாழ்க்கையே ஒரு அநியாயம் மாதிரி, ஒரு நிறைவில்லாத வாழ்க்கை மாதிரி தோணும். தன் பிறப்பே வீணாயிடுச்சுன்னு சொல்ற அளவுக்கு இந்த பயிற்சிக்கு அவர் முக்கியத்துவம் கொடுக்கறாரு. சரி, இப்போ இந்த பழங்கால ஞானத்தை நம்மளோட சொந்த வாழ்க்கையோட தொடர்பு படுத்தி பார்ப்போம். இந்த விளக்கத்தோட இறுதியில உங்களுக்கான ஒரு கேள்வி. இது நீங்க உங்களுக்குள்ளேயே கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி. நீங்க அமைதியா இருக்கிற நேரங்கள்ல உங்க தனிமை உங்ககிட்ட என்ன சொல்லுது? அது உங்களுக்கு ஒரு சுமையா இருக்கா, இல்ல ஒரு தெய்வீகமான வாய்ப்பா தெரியுதா? இத பத்தி நீங்க தொடர்ந்து யோசிக்கணும்னு நாங்க விரும்புறோம். நன்றி.